வணக்கம் மக்களே. தினமும் ஒரு கைப்பிடி அளவு கம்பு சாப்பிட்டாலே இத்தனை பயனும் ஒன்றா கிடைக்குமா? வாங்க பார்த்துடலாம். கம்பு வந்து சிறுதானிய வகைகளில் ஒன்று. காலம் காலமாக நம்முடைய நாட்டில் உணவாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு முக்கிய தானியங்களில் கம்பும் வந்து முதலிடத்தில் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற எக்கச்சக்கமான விஷயங்களை தினந்தோறும் பார்த்துடலாம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ வந்து இந்த ஒரு கம்பு வந்து எந்த மாதிரியான நன்மைகளை கொண்டிருக்கு, அதே சமயம் எந்த மாதிரி நம்ம கம்பை வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான எல்லா தகவலும் பார்த்துடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்முடைய உடலில் உள்ள செல்லுலார் மண்டலத்தில் உடலுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடி பல நோய்கள் மற்றும் உடல்நல கோளாறுகளை போக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பில் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதனால அதை தினசரி உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் புற்றுநோய், மூட்டு வலி, இருதய நோய், நீரிழிவு மற்றும் அல்சைமர் நோய் போன்ற ஃப்ரீ ரேடியேட்டர்களால் ஏற்படும் நோய்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஆறு மாத குழந்தைகள்லேருந்து குழந்தைகளுக்கு வந்து தானியங்களை கொடுக்க ஆரம்பிக்கலாம். அப்போ இருந்தே நீங்கள் வந்து கம்பை குழந்தைகளுக்கு உணவாக கொடுத்தா அது வந்து சிறந்த ஒரு உணவாக இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. கம்பு மாவில் கஞ்சி செய்து ஊட்டி வருவதன் மூலம் குழந்தைகளுடைய உடலுக்கு வலுவும் கிடைக்குது, நல்ல நோய் எதிர்ப்பு திறனுடன் அவங்க வந்து இருப்பாங்க அப்படி சொல்கிறாங்க. கம்பில் உள்ள வைட்டமின் பி மன அமைதியை உண்டாக்கி தூக்கத்தை உண்டாக்கும் ஹார்மோன்களுடைய சுரப்பை வந்து தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்சோம்னியா மற்றும் தூக்கமின்மை பிரச்சனையை வந்து சரி செய்ய தூக்கத்தை வந்து மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு வந்து இரவு அல்லது காலை நேரத்தில் கம்பு மாவில் வந்து அடை அல்லது கம்பங்கஞ்சி இதெல்லாம் வந்து செய்து சாப்பிடலாம் அப்படின்றாங்க. இது வயிறு நிரம்பிய உணர்வையும் தரும், தூக்கத்தையும் வந்து கொடுக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பில் அதிகளவு நார் சக்திகள் நிறைந்திருக்குதுங்க. இது உடலின் செ செரிமானத்தை எளிதாக்கி மலச்சிக்கலை போக்குகிறது. குறிப்பாக குழந்தைகள் அடிக்கடி மலச்சிக்கலால் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு தினமும் இரண்டு ஸ்பூன் அளவுக்கு கம்பை வந்து ஊற வைத்து மென்று சாப்பிட கொடுக்கலாம், அல்லது கஞ்சியாகவும் வந்து செய்து குடிக்கலாம். அதே மாதிரி கம்பில் உள்ள சில மூலக்கூறுகள் வயிற்றில் உண்டாகும் பித்தப்பை அமிலங்களின் சுரப்பை குறைத்து பித்தப்பைகள் உருவாகும் அபாயத்தை குறைக்கும், நீண்ட நாட்களாக இருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டிக் அமிலம் எனப்படும் வேதிப்பொருள் இருக்குதுங்க. இது வளர்சிதை மாற்றத்தின் வேகத்தை அதிகரிக்க செய்து கொலஸ்ட்ராலை கரைக்கும் வேலையை வந்து செய்து, அதோடு இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி வகையான நியாசினும் உடலில் தேங்கியிருக்கும் தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்தத்தில் தேங்கியிருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்க கம்பு உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதிக நார் சத்து கொண்ட இந்த ஒரு தானியம் தினசரி உணவில் நீங்கள் சேர்த்து கொள்வதன் மூலம் அது வந்து ஜீரணமாகி சிறு குடலுக்கு செல்வதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். அதனால தான் நீண்ட நேரம் நமக்கு பசி எடுக்காமல் ஒரு திருப்தியான உணர்வுடன் வச்சுக்க முடியும் அப்படின்றாங்க. நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வுடன் இருப்பதனால அதிக கலோரிகள் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க முடியும். அதே வேளையில் நமக்கு வந்து தேவையான கலோரிகளும் இதுலேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்க கம்பை வந்து எடுத்துக்கோங்க. இது போன்ற பதிவுகளுக்காக நம்மளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.